அழகின் அவலம். இதன் ஆசிரியர் கை.டி.மாப்பசான். நண்பன் வரவேற்றான் என்பதற்காக அந்த சிற்றூருக்கு நான் முதன் முதலாக சென்றிருந்தேன். கோட்டை, தொழிற்சாலைகள், இடிபாடுகள் என எல்லா திசைகளிலும் உள்ள இடங்களின் சிறப்புகளை, குறிப்புகளை சொல்லி அவ்விடங்களை எனக்கு காட்டினான் என் நண்பன். நினைவிடங்கள், தேவாலயங்கள், பிரதான மரவேலைப்பாடுகள் கொண்ட வாயிற்கதவுகள் என பல அரிய பொக்கிஷங்களையும் அவன் எனக்கு காண்பித்தான். ஒவ்வொன்றாக அத்தனை இடங்களையும் கண்டு களைப்படைந்திருந்த என்னை கண்டு அவன், உனக்கு காட்ட அந்த ஊரில் மேலும் இடங்கள் இல்லை என்று கூறியவுடன் நான் பெருமூச்சு விட்டேன். அப்பாடி, நான் இப்பொழுது அந்த மரத்தின் கீழ் நின்று சற்று இளைப்பாறலாம் என்று நான் எண்ணிய பொழுது அவன் கூறலானான். ஹோ, மறந்துவிட்டேன். குருவிகளை பெற்றவள், அவளை உனக்கு காட்ட மறந்துவிட்டேன். யாரது? குருவிகளை பெற்றவளா? ஆம், வெறுக்கத்தக்கவள். அவளுடைய லாபத்திற்காக தன் குழந்தைகளை குருவிகளாக பிறக்க வைத்து அக்குழந்தைகளை விற்று அதன் மூலம் பணம் பெற்று வாழ்பவள். அக்குழந்தைகளை காட்சிப்படுத்தி அதனால் பணம் சம்பாதிக்கும் கும்பல் அவ்வப்பொழுது அவளை அணுகி அவளிடமிருந்து அவளுடைய குரூப குழந்தைகளை விலை கொடுத்து வாங்கி செல்வார்கள். நான் பொய் சொல்லவில்லை. இதுவரை அவளிடமிருந்து அத்தகைய 11 குழந்தைகளை வாங்கி சென்றுள்ளார்கள். அவளை உனக்கு காட்டுகிறேன். அவளுடைய கதையையும் சொல்கிறேன். நகர்ப்புறத்தை அடுத்த ஒரு பகுதிக்கு என் நண்பன் என்னை கூட்டிச் சென்றான். அது ஒரு சிறிய வீடென்றாலும் பார்ப்பதற்கு அழகாகத்தான் இருந்தது. வீட்டை சுற்றிலும் அமைக்கப்பட்டிருந்த தோட்டத்திலிருந்து வீசும் பூவின் வாசம் அந்த இடத்தை நிரப்பியிருந்தது. ஏதோ பணியிலிருந்து ஓய்வு பெற்ற ஒரு வழக்கறிஞர் வாழும் வீடு போன்ற தோற்றத்தை கொண்டிருந்தது. அந்த வீட்டின் பணிப்பெண் எங்களை வரவேற்று உட்கார வைத்தாள். சில நொடிகளில் அஜானுபாகுவாக திடகாத்திரமான முறுக்கேறிய உடல்வாகுடன் ஒரு 40 வயது மதிக்கத்தக்க உயரமான ஒரு பெண்மணி வந்தார். கிராமத்தில் வேலை செய்பவளாக இருந்திருக்க வேண்டும். பாதி மிருகமாகவும் பாதி பெண்ணாகவும் தோற்றம் கொண்டவளாக தெரிந்தாள். மக்கள் அவளை பற்றி எண்ணும் கருத்தை அவள் அறிந்திருத்தல் வேண்டும். அவளுடைய வரவேற்பு புன்னகையில் அந்த வெறுப்பு வெளிப்பட்டது. சொல்லுங்கள், என்ன வேண்டும்?
உங்களுடைய கடைசி குழந்தை அதனுடைய உடன்பிறப்புகளைப் போல் இல்லாது இயல்பாக இருக்கும் என்று அறிந்தேன். அப்படித்தானா? என் நண்பர் ஏதோ வகையில் பேச்சை தொடங்க வேண்டும் என்று வினவினார். ஒரு விதமான வியப்புடன் அவள் அடுத்த கணமே மறுத்தளித்தாள். இல்லை இல்லை, இவன் அவர்களை விட மிகவும் குரூர உருவத்தை உடையவன். எனக்கு அதிர்ஷ்டம் இல்லை. எல்லா குழந்தைகளும் அப்படியே பிறக்கின்றன. என்ன செய்ய? தன்னந்தனியாளாக இருக்கும் ஒரு ஏழை பெண்ணுக்கு இப்படி செய்ய அந்த கடவுளுக்கு எப்படி மனசு வந்ததோ தெரியவில்லை. எப்படி அவனால் அப்படி முடிகிறது? ஏதோ ஒரு வன்மையான மிருகம் பயப்படும் போது ஏற்படும் சூழலைப் போல அவள் தன் பார்வையை தாழ்த்தி கொண்டு கூறினாள். அத்தனை வலிமையான பெரிய உடலிலிருந்து காத்திரமான அவள் குரல் உடைந்து குழைந்து அழுகையுடன் ஒலிப்பது வித்தியாசமாக தெரிந்தது. உங்கள் கடைசி குழந்தையை நாங்கள் பார்க்க முடியுமா என்று என் நண்பர் வினவ, தன் மனநிலையை சரி செய்து கொண்ட அவள் உரத்த குரலில் பதிலளித்தாள். காட்டுவதால் உங்களுக்கு என்ன பயன்? எங்களுக்கு ஏன் காட்டக்கூடாது? எத்தனையோ பேர்களுக்கு நீ காட்டத்தான் போகிறாய். நான் சொல்வது புரிகிறதல்லவா? உடனே அவள் தன் இயல்பு நிலைக்கு திரும்பி சினத்துடன் உரக்க கத்தினாள். இதற்கு தான் நீ இங்கு வந்தாயா? என் குழந்தைகள் குரூபிகளாக இருப்பதால் என்னை அசிங்கப்படுத்ததான் இங்கு வந்தாயா? உடனே இங்கிருந்து போய்விடு. உனக்கெல்லாம் காட்ட முடியாது. ஏன் நீங்கெல்லாம் என்னை இப்படி சித்திரவதை செய்கிறீர்களோ தெரியவில்லை. தன் பருத்த இடுப்பில் கைகளை வைத்துக்கொண்டு எங்கள் முன் வந்து நின்றாள் அவள். அவள் ஏற்படுத்திய இரைச்சலில் அருகிலுள்ள அறையிலிருந்து அழுகொலி கேட்டது. அந்த ஒலியின் தீரம் என் எலும்பையும் துளைத்தது. போ, அந்த குருபியை கவனி. ஒரு நாள் அதனால் நீ துன்பத்துக்குள்ளாவாய் என்றான். சினத்தின் உச்சத்துக்கே சென்ற அவள், இங்கிருந்து வெளியே போய்விடுங்கள். அவள் எங்களை நோக்கி அடிக்கவே வந்துவிட்டாள். பயந்தோடி நாங்கள் அந்த வீட்டை விட்டு வெளியேறினோம். பின்னர் என் நண்பன் கேட்டான், சரி, அவளை பார்த்து விட்டாய், இவளை பற்றி நீ என்ன நினைக்கிறாய்? இந்த முரட்டு பெண்ணின் கதையை சொல் என்றேன் நான். வழியெங்கும் இருபுறமும் விளைந்து நிற்கும் அந்த வயல்வெளிக்கு மத்தியில் இருந்த சாலையில் நாங்கள் நடந்து வரும்போது என் நண்பன் அவளை பற்றி சொல்லிக்கொண்டே வந்தான்.
இந்த பெண் ஒரு பண்ணையில் வேலை பார்த்து வந்தாள். மிகவும் நேர்மையானவள். அதிகமாக பணத்தை எதிர்பார்க்காதவள். அவளை ஆராதிப்பவர் என்று யாரும் இல்லை. அவளுக்கென்று யாரும் நிலையாக இல்லை என்றாலும் எதேச்சையாக ஒரு சில உறவுகள் ஏற்பட்டன. விளைவு, அவள் கர்ப்பமுற்றாள். அதனால் பிறரால் அவள் அசிங்கப்படுத்தப்பட்டாள். தன்னுடைய கர்ப்பத்தை மறைக்க அவள் தன் வயிற்றை அட்டைகளாலும் கயிற்றினாலும் கட்டி பார்ப்பவர்களுக்கு அவள் கர்ப்பம் தெரியாதபடி செய்து கொண்டாள். யாரும் பார்த்துவிடக் கூடாது என்ற எண்ணத்தில் அவள் தனக்குள்ளாகவே இந்த சித்திரவதையை அனுபவித்து வந்தாள். அவள் வயிற்றில் கட்டி வைத்திருந்த இறுக்கமான கயிற்றால் கர்ப்பத்தில் இருந்த சிசுவின் உருவம் இட நெருக்கடியின் காரணமாக வித்தியாசமாக வளர ஆரம்பித்தது. நசுங்கி நீண்ட தலையும் வெளியே பிதுங்கிய கண்களும் திராட்சை கொடியைப் போல பின்னி பிணைந்த மிக நீளமாக வளர்ந்த கால்களும் விரல்கள் குறுகி சிலந்தியின் நகங்களைப் போன்று குரூபமாக வளரத் தொடங்கியது. ஒரு நாள் வயலில் அந்த குழந்தை பிறந்தபோது அங்கிருந்து புல்லறுப்போர் அதை பார்த்து பயந்து அலறிய வண்ணம் ஓட ஆரம்பித்தனர். அவளுக்கு ஒரு குரூபமான பிசாசு பிறந்ததாக ஊரெங்கும் அந்த செய்தி பரவியது. பண்ணையிலிருந்து விரட்டப்பட்ட அவள் ஒரு காப்பகத்தில் தஞ்சம் புகுந்தாள். தான் பெற்ற அந்த குரூரத்தை பார்ப்பதற்கு கூட அவள் வெறுத்தாள். அங்கிருந்த பாதிரியால் அவள் அப்படி ஏதாவது செய்தால் சிறையில் அடைக்க சொல்லிவிடுவேன் என்று மிரட்டி வைத்திருந்ததால் அவள் அந்த குரூப குழந்தையை கொல்லாது வளர்த்தாள். இப்படிப்பட்ட குரூர உருவத்தை கேள்விப்பட்டு ஒரு கூத்தாடி கும்பல் அவளிடம் வந்து அந்த குழந்தை பிடித்திருந்ததால் தாங்களே எடுத்துச் சென்று வளர்ப்பதாகவும் கூறினர். முதலில் அவள் அதற்கு உடன்படாவிட்டாலும் அக்குரூபிக்கும் ஒரு விலை இருக்கிறதே என்ற எண்ணத்தில் உடன்பட்டாள். இருந்தாலும் அவள் வருடத்திற்கு அந்த குழந்தைக்காக 400 பிராங்குகள் அவளுக்கு தர வேண்டும் என்று பத்திரத்தில் எழுதி வாங்கி கொண்டு அந்த குழந்தையை கொடுத்தனுப்பினாள். இப்படிப்பட்ட குழந்தைகளுக்கும் விலை இருக்கிறது என்பதை உணர்ந்த அவள் அதே முறையில் மேலும் குழந்தைகளை பெறலானாள். நெட்டையாகவும் குட்டையாகவும் நண்டு போன்றும் பல்லி போன்றும் விதவிதமாக குரூப குழந்தைகள் அவளுக்கு பிறக்கலாயின. பிறந்ததில் பல இறந்தும் போயின.
நாட்டின் விதிமுறைகள் இதற்கு அனுமதி அளிப்பதில்லை என்றாலும் அதை உறுதிப்படுத்த எந்தவிதமான ருசுவும் இல்லை என்பதால் அவள் இத்தகைய குழந்தைகளை பெற்றெடுத்து விற்று அதனால் பெருந்தொகையை வருடா வருடம் பெற்று வருகிறாள். இப்பொழுது அவளிடம் 11 குழந்தைகள் உயிருடன் உள்ளன. அதன் மூலம் வருடத்திற்கு சராசரியாக 6000 பிராங்குகள் அவள் சம்பாதிக்கிறாள். அவளை பற்றி பலரும் அறிய ஆரம்பித்ததால் அவள் குழந்தைகள் சில சமயம் ஏலம் மூலம் விற்கப்படுகின்றன. சொல்லிவிட்டு என் நண்பன் அமைதியானான். இது என் உள்ளத்தை ஒரு விதமாக கலக்கியது. அவளை நான் பார்க்கும் தருணம் கிடைத்தபோது அவள் கழுத்தை நெரித்து கொலை செய்யாது விட்டுவிட்டேனே என்று கூட மனம் படபடத்தது. நடந்து கொண்டே வரும்போது அந்த கடற்கரையில் இருந்த ஆடம்பரமான அந்த மாளிகையை பார்த்ததும் இந்த கதை எனக்கு அதோடு மறந்துவிட்டது. அந்த வீட்டில் வசிக்கும் வசீகரமான பெண்மணிக்கு குடும்ப மருத்துவராக இருந்தவனும் என் நண்பன். அவள் மிகவும் அழகாகவும் சுற்றி உள்ளோர் எல்லோரும் ஆராதிக்கும் வனப்பை பெற்றவளாகவும் இருப்பவள். பின்னர் என் மருத்துவ நண்பனோடு கைகோர்த்து கொண்டு அந்த கடற்கரையில் நாங்கள் காலார நடந்து கொண்டிருந்தோம். 10 நிமிடம் கழித்து 3 குழந்தைகளுடன் ஒரு செவிலி பெண் அங்கே மணற்பரப்பில் விளையாடிக் கொண்டிருந்தாள். அருகில் வைக்கப்பட்டிருந்த ஒரு ஜதை ஊன்றுகோள்கள் என் கவனத்தை ஈர்த்தன. அப்பொழுதுதான் அந்த குழந்தைகளை நான் சரியாக கவனித்தேன். 3 குழந்தைகளும் முடமாக கால்களின்றி தரையில் தவழ்ந்து கொண்டிருந்தன. நான் பார்ப்பதை உணர்ந்த என் நண்பன், அந்த குழந்தைகள் மூவரும் அந்த வசீகரமான பெண்மணியின் குழந்தைகள் என்றான். குழந்தைகளை குறித்தும் அவர்களுடைய தாயான அந்த பெண்மணி குறித்தும் நினைக்க பரிதாபமாக இருந்தது எனக்கு. ஐயோ பாவம், அவள் எத்தகைய மோசமான நிலை அந்த தாய்க்கு என்றேன். அவளை குறித்து பரிதாபப்பட தேவையில்லை நண்பா, அந்த குழந்தைகள் குறித்து பரிதாபப்படு என்றான் என் நண்பன். குழந்தைகளில் காணப்படும் இந்த குறைபாடுகள் யாவும் அவள் அணியும் இடுப்பில் இறுக்கமாக அணியும் உறையால் ஏற்பட்டதே. அவள் தன் உயிரை பணயம் வைத்துதான் இந்த விளையாட்டை விளையாடுகிறாள் என்று அவளுக்கே தெரியும் என்றாலும் மற்றவர்கள் அவள் அழகை கண்டு ஆராதிப்பதும் பெருமையாக பேசுவதுமே அவளுக்கு பெரிதாகப்படுகிறது என்றான். எனக்கு முன்னர் பார்த்த அந்த கிராமப்புற பெண்மணியும் அவளுடைய பிசாசு குழந்தைகளும் நினைவுக்கு வந்தன. முற்றும்.